வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்கிட்ட இருக்கிற நகைங்களை கொஞ்சம் காட்டுறேன். நகைங்கன்னா கவரிங் தான். எங்கேயா வெளியே கிளியே போனோம்னா இப்போதைக்கு போட்டுக்கிற மாதிரி. இப்போதைக்குன்னா நம்ம கொஞ்சம் தைரியமாக வெளியே போட்டுக்கிட்டு போகலாம், கவரிங் செட்டு தானே அப்படின்ட்டு. பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு. இது ஒரு சின்னது. இதெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலியமாக தான் வாங்கினேன். பாருங்கள் டிசைன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் வாங்கினேன். உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் பார்த்தீங்களா, உங்களுக்கு கிளியராக தெரியுதா தெரியல எனக்கு. ரெண்டு சைடும் மயில் இருக்கிற மாதிரி இந்த ரெண்டு சைடும். இது பார்த்தா கவரிங்னே சொல்ல மாட்டாங்க, தங்கம் மாதிரியே இருக்கும். பாருங்கள், அந்த பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன், அப்பயும் கொஞ்சம் மடங்கிடுச்சு. அது கரெக்டாக எடுத்து விட்றேன். இது வந்து சின்ன சைஸு, முத்து வச்சு அழகாக இருக்குங்களா? பாருங்க, இது சின்ன சைஸ், அழகாக இருக்கா பாருங்கள். இது பார்த்துட்டு இதோட ரேட் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதே மாதிரி இதோட செட்டே இன்னொன்று பெருசு, இது கொஞ்சம் பெருசு. இதுவும் இது அப்படியே செட்டாக. இது விலை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க இது கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ரேட் இருக்குன்ட்டு. இது கொஞ்சம் பெருசு, இது சின்னது. இதுக்கு வந்து ஜிமிக்கி பாருங்கள், ஜிமிக்கி இருக்குது, ஜிமிக்கி இருக்குது, ஜிமிக்கி அழகாக இருக்கும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா மயில் தெரியுதுங்களா? கிளியராக தெரியுதுங்களா இல்லையா? நல்லா காட்டுறேன், எனக்கே மச மசன்னு தெரியுது. மயில் மாதிரி ஜிமிக்கி. இதில் லைட்டு வெளிச்சம் கிளார் அடிக்குது, மயில் மாதிரி. இது ஜிமிக்கி ரெண்டு.
இந்தா பாருங்க, இது ஒரு மயில். உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல எனக்கு. இருங்க, நிற்க வச்சு, அது அப்படியே நிற்க வச்சு காட்டட்டுங்களா? ரெண்டு ஜிமிக்கி. இந்த மயில் உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல. இப்போ தெரியுது பாருங்கள், மயில் மாதிரி ரெண்டுமே மயில் மாதிரி அழகாக இருக்கும். போட்டுக்கிட்டால் அழகாக இருக்குங்க. தங்கத்தில் கூட நம்ம மாடல் மாடலாக இப்படி போட முடியாது. கவரிங்லாம் நல்லா டிசைன் டிசைனாக வாங்கி போட்டுக்கலாம். இது அப்படியே செட்டாக, இது ரெண்டு, இது ஆரம், இது நெக்லஸ்ஸு, இந்த ஜிமிக்கி, இது அப்படியே செட்டாக ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தாங்க பார்த்து வாங்கினேன். இப்படி இதோட விலை என்ன இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக யார் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் நான் இதோட விலையை சொல்கிறேன். நம்ப மாட்டீங்க. நீங்கள் சொல்கிற விலையும் நான் சொல்கிற விலையும் சரியாக இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் நான் சொல்கிற விலை நீங்கள் எதுவும் நம்ப மாட்டீங்க. இவ்வளோ ஒன்றா பொய் சொல்கிறேன்னு கூட சொல்லுவீங்க. நல்லா இருக்குங்களா பாருங்கள், எவ்வளோ அழகாக டிசைன் பாருங்க. உங்களுக்கு பின் பண்ணி காட்டியிருக்கிறேன். மயில் மாதிரி அழகாக இருக்கும். இது ஒரு காம்போ. இதோட ரேட் என்னவா இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இதை வந்து இப்போ இதில் வச்சிடலாம். பாருங்கள், அழகாக இது எவ்வளோ இதாக இது பண்ணியிருக்காங்க. பாருங்க, கையில் நல்லா அழகாக வர மாதிரி இதில் அப்படியே மணி மாதிரி கோர்த்து கொடுத்துருக்குறாங்க. இது அப்படியே செட்டாக இந்த பாக்ஸில் வரலைங்க, எனக்கு கவரில் தான் வந்தது. நான் இது பாக்ஸில் மடங்காமல் இருக்கணும்னா பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏதாவது ஃபங்க்ஷன்னா போட்டுக்கலாம். தங்கமே தான் போடணுங்களா கவரிங் போட்டு போனால்? சரி, இது ஒன்று ஓகேங்களா? இன்னொரு செட்டு. இது நல்லா இருக்கா சொல்லுங்கள். இது பாருங்கள், அப்படியே மகாலட்சுமி இது கோல்டு காயின்லலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி. உங்களுக்கு கிளியராக தெரியுதா தெரியல, எனக்கு இது தெரியல. கிளியர் அடிக்க தான் பாருங்கள், தெரியுதுங்களா?
போட்டால் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். போட்டால் கல் வச்ச மாதிரி நைட்டில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கும் வந்து இயரிங்ஸ் இருக்குது. இதுக்கும் இயரிங்ஸ் இருக்குது. இதோட இயரிங்ஸ் இதுக்கும் பாருங்கள். மகாலட்சுமி, லக்ஷ்மி, மகாலட்சுமி, லக்ஷ்மி, இந்த கோல்டு காயின்லலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி லக்ஷ்மி இது பதிச்ச மாதிரி இதோட இயரிங்ஸ் இது. அவ்வளோதாங்க, என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது கலெக்ஷன். நல்லா இருக்கா சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதுவும் இதுவும் தான். இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.